ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி. சின்ன சின்ன கண்ணுங்க தான் இருக்கும். அதுக்கு எப்படி எரு போடலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடியெல்லாம் சின்ன சின்ன கன்று தான் கிள்ளி வச்சுருந்தேன். நல்லா பதியமாயிட்டு வேர் பிடிச்சிச்சு பாருங்கள். இந்த சாமந்தி மஞ்சள் கலரு, இது வந்து பர்பிள் கலரு. இப்போ நம்ம பர்பிள் கலருக்கு தான் நம்ம எரு போட போகிறோம். ஏன்னா இது சின்ன சின்ன கன்று, மண்ணும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எப்போவுமே வளர்கிற செடிக்கு இது போல் போடலாம். ஆனால் வளர்ந்துட்டு கொஞ்சம் கண்ணெல்லாம் எழும்பி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி எருவெல்லாம் போடக்கூடாது. நான் சின்ன கன்று ரெண்டு கன்று வச்சுருக்கேன், இப்போ தான் வேர் பிடிச்சிருக்கு. அதனால நான் வந்து பாருங்கள் முருங்கைக்கீரை யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், முருங்கைக்கீரை யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு நல்லா செடிக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான் சாமந்தி செடிக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன கன்றுங்களுக்கு கூட முருங்கைக்கீரை யூஸ் பண்ணலாம். நல்லா ஹெல்த்தியாக வளரும் பிளான்ட்டு சாமந்தி கன்று. அதுக்காக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். எப்படி போடணும் அப்படின்னா முருங்கைக்கீரை இதில் என்னென்னா முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன குச்சிங்கெல்லாம் கூட போட்டிருக்கேன் நான். ஏன்னா அது கம்போஸ்ட்டுக்காக நான் முருங்கைக்கீரை தண்டெல்லாம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்டு கொஞ்சம் கீரை இருக்கிற மாதிரி இந்த பிளான்ட்டுக்கு நான் போடுறேன் பாருங்கள். ஏன்னா எப்படி இது சீக்கிரமாக மக்கிடும், அதுக்காக கொஞ்சமாக தண்டு வச்சுட்டு மெலிஸ் மெலிசு தண்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கீரை இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி தான் போடணும் வளர்கிற சாமந்தி செடிக்கு. மேலே வந்து பாருங்கள் இது போல் கொக்கோ பீட் போடணும். எதுக்காக நம்ம இதை மாதிரி போடுறோன்னா சீக்கிரமாக மக்கும். எப்படி பாட்குள்ளே கம்மியாக தான் இருக்குது சாயிலு, நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி எருவு போடணுன்றதுக்காகவே கொஞ்சம் கம்மியாக போட்டு நட்டு வச்சுருக்கேன் இந்த பிளான்ட்டு இந்த தொட்டிக்குள்ளே. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு பிடிச்சிது. இப்போ கொஞ்சமாக தான் போடணும். ஏன்னா இது மக்கறதுக்குள்ளே கொஞ்சம் கன்று உள்ளேருந்து எழும்புறதுக்குள்ளே நம்ம வேறு எருவு கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி இது போல் முருங்கைக்கீரை இதெல்லாம் எருவாக கொடுத்துட்டிங்க. அதுக்கப்புறம் என்ன எருவு கொடுக்கறதுன்னா நீங்கள் வெங்காயம் தோல் அந்த மாதிரி போடலாம். நீங்கள் வாழைப்பழம் தோல்லாம் போடலாம். ஆனால் பக்கத்தில் கண் எழும்பி மெலிசாக சின்ன சின்னதாக வரும், அந்த சமயத்தில் நீங்கள் போடக்கூடாது. அதுக்காக சீக்கிரமாக வைக்கிறேன் நான் இந்த செடிக்கு எருவு, அதனால தான் இந்த மாதிரி போடலாம். ஆனால் இதுவே பாருங்கள், இப்போ இதெல்லாம் வந்து இப்போ நல்லா வளருது. பக்கத்தில் இன்னும் கன்று வரல, அதனால போட்டுடலாம். ஆனால் கன்று பக்கத்தில் எழும்பிடுச்சுன்னா லேசாக சின்ன சின்னதாக அப்போ போடக்கூடாது. எதுக்காகனா சின்ன சின்ன கண்ணுங்கள்லாம் அழுகி போயிடும். அதுக்காக தான் நம்ம முன்னாடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விட்டுடணும். சாமந்தி செடி இப்போ வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி எருவெல்லாம் கொடுக்குறோம். கூடவே அப்பப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், வாழைப்பழமோ இல்லை வாழைப்பழம் தோலோ நீங்கள் வந்து பனானா பீல்ஸ் வந்து தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு தண்ணி ஊற்றலாம். ஆனால் நீங்கள் வந்து நிறைய பூ வேணும், நிறைய பிரான்ச்சஸ் சீக்கிரமாக வளரணும் பிளான்ட்டுன்னு பாருங்கள், இந்த சாமந்தி கன்று காட்டுறேன். நுனி வந்து கிள்ளிடணும், நுனி எடுத்துடணும். நுனி கிள்ளிட்ட பிறகு பக்கத்து பக்கத்துலலாம் பிரான்ச்சஸ் போடும். ஒன் வீக்லேயே சீக்கிரமாக பிரான்ச்சஸ் வரும். ஆனால் ஒரு பாட்டில் நீங்கள் ஒரு கன்று வச்சிங்கன்னா ஒரு மூணு வாட்டியாவது நீங்கள் இந்த மாதிரி பிஞ்ச் பண்ணி விடணும். வளர்ந்து வளர்ந்ததுக்கப்புறமா அப்போ தொட்டி ரொம்பிடும். ஒரு பிளான்ட்லேயே நம்ம பொக்கே பூ மாதிரி கூட ஃப்ளவர்ஸ் பார்க்கலாம். அந்த மாதிரி சாமந்தி செடி வளர்க்கலாம். அப்புறம் மேலுக்கு வந்து சின்ன சின்ன பொடி பூச்செல்லாம் வந்து கசகச மாதிரி இருக்கும். கசகச வெள்ளையாக இருக்கும். ஆனால் இதில் வர பூச்செல்லாம் பிளாக்காக இருக்கும். ஆனால் கசகச மாதிரியே இருக்கும். அது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். என் செடியில் இல்லை. அது வந்ததுன்னா நீங்கள் நல்லா வேப்ப இலை மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டு நல்லா திக்காகவே கலந்து தண்ணியில் செடி மேலெல்லாம் சாமந்தி கன்று மேலெல்லாம் ஊற்றி விடலாம். அந்த பொடி பூச்செல்லாம் போயிடும். நீங்கள் ஒரு வாட்டி ஊற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, வெறும் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அப்படியே விட்டுடணும். ஒரு த்ரீ டேஸ் ஆகுது அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ப்ளெயின் வாட்டர் வச்சு கழுவிடலாம். அதே சமயத்தில் நீங்கள் வேப்ப இலை மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டு இதை மாதிரி தண்ணியில் கலந்து ஊற்றுறீங்க செடி மேலெலாம், ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. நீங்கள் கையாலே கரைச்சிட்டு தண்ணியில் ஊற்றி விடணும் செடிக்கு மேலேயே. அப்படியே ஊற்றிட்டா அந்த பொடி பூச்சிங்கெல்லாம் போயிடும். நான் பெரிய செடியிலலாம் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. அப்போ எதுவுமே ஆகலை, நல்லா போயிடுச்சு. நான் டென் டேஸ் வரைக்கும் எதுவும் செய்யாமல் ப்ளைன் வாட்டர் கூட மேலே விடல. ஆனால் நிழலில் வச்சுருந்தேன் பிளான்ட்டு, அதுக்காக நான் அப்படி வச்சுருந்தேன். நீங்கள் அதை போல் சப்போஸ் இந்த மாதிரி பூச்செல்லாம் வந்ததுன்னா வெயிலில் வைக்காமல் நிழலில் வச்சு பார்த்துக்கிறேன்னா நீங்கள் இந்த மாதிரி வேப்பிலை அரைச்சிட்டு திக்காகவே தண்ணி ஊற்றிட்ட பேர் நீங்கள் வந்து டென் டேஸ் கூட தண்ணி விடாமல் கூட வச்சுக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா ஃபைவ் டேஸ் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நல்ல தண்ணியில் ஊற்றி கழுவிடணும் பிளான்ட்டு ஃபுல்லாக, லீஃபெல்லாம் கூட. அப்புறம் ரொம்ப நல்லது. அந்த பூச்செல்லாம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சு, அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி முருங்கைக்கீரை போட்டுட்டுக்கப்புறம் நம்ம நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தெளித்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக மக்கும், அதுக்காக தான். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.